Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட அட்வொகேட் டாக்டர் விஜய் யாதவ் இருக்காங்க, அவங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு நண்பர்களே, இது இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கவர் பண்ண போறோம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும், அதுக்காக தான் நம்ம கவர் பண்றோம். நீங்க சன் டிவியில வரலையேன்னு ஷாக் அடிச்சு விழுந்துடாதீங்க. ஓகே, அதாவது வந்து அழிக்கப்படும் ஆண்டாள் கோவில் தமிழகத்தின் அவலம். ஓகே, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அம்மா நீங்க இப்படி கரெக்ட், இப்ப நல்லா இருக்கு. ஓகே, தமிழகத்தின் அவலம், ஆண்டாள் கோயிலில் நிறுத்தப்பட்ட நெய்வேத்தியம். ஓகே, வேற அங்க என்னென்ன நடந்துட்டு இருக்கு நம்ம வழக்கறிஞர் டாக்டர் விஜய் யாதவுடன் நேர்காணல் நீங்க பாப்பீங்க. ஓகே, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க நம்ம Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அது எங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்கள். ஓகே, எப்ப நம்ம லைவ் போனாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்க நம்ம கூட கலந்துக்கலாம். இதை தவிர நம்ம நிறைய சேவைகள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லித்தரது, மேட்ரிமோனியல் போர்டு, ஓகே, எல்லாமே நம்ம ஃப்ரீயா தான் பண்றோம். எல்லாம் தானம் எடுத்துக்குவோம், ஆனா இப்போ சார்ஜுன்னு பண்ண மாட்டோம். ஓகே, உங்களுக்கு நம்ம செய்யற வேலைகள் பிடிச்சிருக்கு, சனாதன பிரச்சாரம் பிடிச்சிருக்குனாக்கா தயவு செஞ்சு அதை வீடியோ ஷேர் பண்ணியும் அதோட இல்லாம தானம் கொடுத்தும் நமக்கு உதவி செஞ்சு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓகே அம்மா, வாழ்க வளமுடன். வாங்கம்மா. நன்றி நன்றி நன்றி. அதாவது அழிக்கப்படும் ஆண்டாள் கோயில் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, யாருக்கு தெரியாட்டா அது ஆண்டாளோட பிறந்த ஊர். அது அழிக்கப்படும் தமிழகத்தின் அவலம். அதுதான் ஸ்ரீவில்லிபுத்தூரோட கோயில் கோபுரம் தான் வந்து நம்ம தேசிய சிம்பல். அதை அழிக்கணும்னு வேற இவனுங்க துடிச்சிட்டு இருந்தானுங்க. இப்ப அந்த கோயிலை அழிக்கிறான். என்ன நடக்குதுமா, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலோட கோபுரம் அற்புதமான ஒரு ஆர்கிடெக்சரல் மார்வல். இதுதான் நம்மளோட தமிழக அரசோட சின்னமும் கூட. அந்த சின்னத்தை ரிமூவ் பண்றதுக்கு பல முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு ஹிந்து விரோத கட்சிகளால். இப்போ வந்து நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் தெரியும், இந்த HRNC கண்ட்ரோல்ல இருக்க பல கோயில்கள்லாம் ரொம்ப அவல நிலையில இருக்குது. இந்துக்களோட கோயில்கள் வந்து ஒரு வியாபார ஸ்தலமா தான் உபயோகப்படுத்துறாங்க இந்த ஹிந்து விரோத கட்சிகளால், ஆட்சிகளால் சொல்லணும். இப்போ அந்த வகையில பார்த்தோம்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்ல வந்து இந்த பிரசாதம், இப்போ நம்ம வந்து பிரசாதம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம்.
எவ்வளவு கலப்படம்லாம் நடக்குதுன்ட்டு. இப்ப சமீபத்துல கூட லட்டுல மாட்டு கொழுப்பு எல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கதா சொல்றாங்க.
பஞ்சாமிர்தம் இப்ப நீங்க தான் வீடியோ பண்ணீங்க பழனி பஞ்சாமிர்தம் பத்தி.
திருப்பதி பழனி பஞ்சாமிர்தத்துலயும் சேர்க்கிறதா இப்போ நிறைய பேர் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, ஒரு சந்தேகத்தையும் எழுப்புறாங்க. ஆனா அது கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க ஆவின் பாலை தான் நாங்க பஞ்சாமிர்தத்துக்கு கொடுக்குறோம், அது ஆவின் நெய் தான் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. இப்போ வந்து மக்களுக்கு சந்தேகம் என்னன்னா, அந்த ஆவின் நெய்ய ஆவின் பாலையும் நாம டெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறதான் மக்களோட ஒரு கோரிக்கையா இருக்குது. இப்போ இப்படி கட்சி ரீதியா, அரசியல் ரீதியா, வியாபார ரீதியா கோயில்களை பாக்குறப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட கோயில்களை வச்சுட்டு சம்பாதிச்சுட்டு நம்ம சாமியவே பட்னியா போடுறாங்கங்க. இப்போ சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்போ நாம வந்து சாமிய வந்து ஒரு விக்கிரகத்தை வீட்லயே வந்து நம்ம பூஜை அறையில வைக்கிறோம்னா அவங்கள வந்து ஒரு உயிரா நம்ம பாக்குறோம், வீட்டுல இருக்க ஒரு நபரா தான் நம்ம பார்ப்போம். அப்படி இருக்க இந்த நிலைமையில என்ன அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு யூஸ்வலா கோவில்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்மளுக்கு காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பூஜை நடக்கும், சூரிய உதயத்தப்போ ஒரு 6, 6:30க்கு உள்ள ஒரு பூஜை நடக்கும், மத்தியானம் 12 மணிக்கு, நான் பொதுவா ஜென்ரலா சொல்றேன். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு நடக்கும், இது ஐ மீன் 6 மணிக்கு நடக்கும், 8 மணி, அப்புறம் 9 மணி. அப்புறம் இந்த 6 கால பூஜை அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப முக்கியமானது ஒண்ணு. அதுல அந்த நெய்வேத்தியம் கொடுக்கப்படும் சாமிக்கெல்லாம். அப்போ இங்க வந்து என்ன அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அப்படியே வழக்கமா வந்து அந்த ஒரு நாளைக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா 36 படி, அதாவது 54 கிலோ ரைஸ் கால இந்த பூஜைக்கு, 6 கால பூஜைக்கு அவங்க வந்து இந்த நெய்வேத்தியம் செய்யறது உண்டு. இப்போ என்ன அப்படின்னா, சில நெய்வேத்தியத்தை ஸ்கிப் பண்ணிடுறாங்க, சாமிக்கு டயட்டிங் கொடுத்துடுறாங்க, சரிங்களா? சாமியை பட்னியா போட்டுடுறாங்க. சாமி வச்சுக்கிட்டு வருமானத்தை கோடி கோடியா வர்ற அந்த சாமிக்கு இவங்க டயட்டிங் கொடுத்துடுறாங்க. வேண்டாம் சாமி, நீ சாப்பிட வேண்டாம்.
அதே டயட்டிங் சாமி கொடுக்கறத விட அதை திருடிட்டு போயிடுறானுங்க வீட்டுக்கு. ஓகே, சோ
ஆமா, அதுதான் வந்து மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க, மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க, மக்கள் உஷார். நம்ம ஜஸ்ட் இதுதான் விஷயம்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கான பின்னணி என்னங்கிறத மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ அந்த இரவு 8 மணிக்கு செய்யறதெல்லாம் கிளப் பண்ணிடுறாங்க. ஸ்மார்ட் ஒர்க், 8 மணிக்கு ஒரு தடவை, 9 மணிக்கு ஒரு தடவை கொடுக்கணுமா சாமிக்கு அப்படின்ட்டு. ஆனா நம்ம மாடர்ன் சயின்ஸ்ல உள்ள மாடர்ன் டேஸ் உள்ள அந்த கவுன்சிலிங், ஹெல்த் கவுன்சிலிங் எல்லாம் கொடுப்பாங்களா வெஸ்டர்னைஸ்ட் ஐடியாவோட, அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம நம்ம மக்களை, நீங்க வயித்தை வந்து காய போடக்கூடாது, at least in between two meals you have to have some fruits or some light food அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா நம்ம சாமிக்கு மட்டும் 2 மீல கிளப் பண்ணிடுறாங்க. இது எங்க உள்ள நியாயம் அப்படின்னு. ஒருவேளை இவங்க வந்து அந்த சாமி, அதாவது இன்னொரு விஷயங்க எனக்கு ரொம்ப நாளா இது மனசுல இருக்கு. இந்த இந்தோனேஷியா நீங்க பாத்தீங்கன்னா நம்மளோட பெரிய ஹிந்து கோயில் அங்கோர் வாட்ல இருக்கு. இவங்க நம்ம கோயிலெல்லாம் அந்த அங்கோர் வாட் மாதிரி வெறும் ஒரு பிசினஸ் யூனிட்டா டூரிஸ்ட் ஸ்பாட்டா ஆக்குறதுக்கு முயற்சி செய்யறாங்களோ, பூஜை எல்லாம் இல்லாம பூஜை ஜஸ்ட் ஒரு பேருக்கு கைடு வந்து இதான் சாமி அப்படின்னு காட்டுற மாதிரி ஒரு பர்சனை அப்பாயிண்ட் பண்ணி விட்டுட்டு அவங்க ரெவென்யூக்காக இது பண்றாங்களோங்க மாதிரி தோண ஆரம்பிக்குது. நாம வந்து பக்தியோட பாக்குறோம். என்னைக்கு அங்கோர் வாட்ல பூஜை நடக்குன்ட்டு நானும் காத்திருந்து பாத்துட்டு இருக்கேன். அங்கோர் வாட்ல நாம பூஜையை நடத்த ஆரம்பிக்கணும். This is my வேண்டுகோள் to central government. It is a Hindu temple. International cultural கொலாபரேஷன்ஸ்ல நம்மளோட ஹிந்து டெம்பிள் ஒண்ணு அங்கோர் வாட்ல மியூசியம் மாதிரி இல்லாம அங்க ஒரு சாமிய அங்க இருக்க டேட்டிய பிரதிஷ்டை பண்ணி நாம அங்க ரெகுலர் பூஜைய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஃபர்ஸ்ட் வேண்டுகோள்.
நான் கூடிய விரைவில் அங்கோர் வாட் போறேன். Just உங்களுக்கு information.
Very good, thank you and please take this message.
Okay,
ஒரு பக்தை நம்மளோட ஒரு இது ஒரு முயற்சி இன்னைக்கு ஆரம்பிச்சா என்னைக்காவது ஒரு நாள் இது சாத்தியமாகும்.
அப்சல்யூட். ஏன்னா அது அழிஞ்சிருக்கு.
We don't want museum out of Angkor Wat.
ஏன்னா நிறைய இடம் வந்து ராட்சச சக்தி எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு அதுல. அதனால கூட அதை அழிச்ச கோயில்ல நம்ம பண்றது இல்லை, அதனால கூட அது நின்று போயிருக்கு. பட் அதை வந்து புனருத்தானம் பண்ணி பண்ணணுங்கிறது நீங்க சொல்றது கரெக்டான. ஓகே, யா. சோ இப்ப
இல்லாட்டி எல்லா இடத்துலயுமே வந்து நம்ம கோயில்கள் வெறும் ஒரு மியூசியம் மாதிரி ஆர்கிடெக்சருக்காக ஃபாரினர்ஸ் கூப்பிட்டு அவங்களுக்கு 4 மடங்கு காசை வாங்கிட்டு உள்ள விடுற அளவுக்கு நம்ம முன்னோர்கள் அந்த பர்பஸ்க்காக பண்ணல.
வந்து இங்க இருக்கிற லோக்கல் பொலிட்டிஷியன் வந்து இங்க இருக்கிற லோக்கல் பொலிட்டிஷியன் வந்து இந்த இவனுங்க வந்து இந்த முட்டாள் ஹிந்துக்கள் ஓட்டு போட்டு கடவுள் நம்பிக்கை இல்லாதவனை கூட்டு அந்த நம்ம கோவில் கொடுப்பானுங்க கையில.
எங்க மகாபலிபுரம் கோயில் மகாபலிபுரத்துல இருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். அந்த கோயில்ல எல்லாம் திருப்பி it should be functional with pujas, it should not be just tourist spots. நம்ம பல்லவர்கள்லாம் என்ன வெறும் டூரிஸ்ட் ஸ்பாட்காவா பிசினஸ்? நம்மளுக்கு டிக்கெட் வந்து ஒரு 50 ரூபாய்னா ஃபாரினர்ஸ்க்கு 500 ரூபான்ட்டு ஆக்குற காவா அவங்க கட்டி வச்சிருக்காங்க. ஷூவை போட்டுட்டு நாம எல்லாம் அங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு.
So it should not be museum.
அதோட
All our ancient temples should not become museum. They should all be functional.
அதாவது இது
அது எப்போ சாத்தியம்னா
ஆண்டாள் கோயில்ல இது சாக்கடை தண்ணி இல்லாம உள்ள விட்டு கோயில்ல அது மாதிரி கோயில் குளமே நாசமாயிடுச்சு, அதனால கூட அந்த கோயில் வந்து இது ஃபங்க்ஷனலா இல்லைங்கிறாங்களா? அப்படியா?
அவங்களோட பர்பஸ் தானேங்க நான் சொல்றேன். படிப்படியா இப்ப ஆண்டாள் கோயில் இருக்கிற வரைக்கும் தான் அந்த கோபுரத்தை நம்மளோட சின்னமா வைக்க முடியும். கோயில் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒரு 200 வருஷத்துல அப்புறம் எதுக்காக அந்த கோபுரத்தை வைக்கணுங்கிறது வரும்ல. அந்த அஜெண்டாவோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இதுமே இப்போ நம்ம வந்து நம்மளோட கோயிலோட நிலங்களை நான் இப்போ ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கர்ஸ் நம்ம கோயிலோட நிலங்கள் இருக்கு. எதுக்காக அந்த நிலங்களை கொடுத்தாங்க? 2-3 பர்பஸ்க்காக. ஒண்ணு வந்து அந்த வேற எந்த தொழிலும் இல்லாம அந்த கோயிலை மட்டுமே பராமரிக்கிற பிராமணர்களுக்காக அக்ரஹாரம் அப்படின்னு கொடுத்தாங்க, ஒரு சின்ன இடம். அதுக்கப்புறம் இது கோயிலுக்கான தேவையான இதெல்லாம் நாம வந்து விவசாயம் செஞ்சு இப்போ அந்த அன்னதானம்லாம் இங்க குறையுதுல்ல, எதுக்காக குறையுது? அவங்க வெளியில வாங்க முடியலங்கிறாங்க. கோயிலுக்கு வாங்க முடியாத அளவுக்கு மோசமான நிலைமை நம்ம பொருளாதாரம் இல்லைங்க. அந்த விவசாய நிலத்துல நீங்க அரிசியும் பருப்பும் போட்டாலுமே ரெண்டு இது, ஒண்ணு அதுல இருந்து வர்றத கோயிலுக்கு கொண்டுட்டு வரலாம், இன்னொன்னு விவசாயிகளுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டும் கிடைக்குது. அந்த கிராமத்து மக்களே அங்க விவசாயம் செஞ்சு அந்த கோயிலுக்கு கொடுக்கலாம், அவங்களுக்கு சேலரி இந்த கோயில்ல இருந்தே போட்டோம். So employment is also there. நம்மளுக்கு சுத்தமான இந்த இதுவும் வந்துருது, ரைஸ் அண்ட் எவ்ரி திங். அடுத்தது நம்மளோட இந்த நிலத்தெல்லாம் வந்து அவங்க பிளாட் போட்டு விற்கிறதுக்காக தான் கோயில் எல்லாம் அழிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. நான் இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாவே சொல்றேன், ஏதோ கோயில குறிப்பிடாம ஒரு புரியறதுக்காக. இப்போ ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு 300 ஏக்கர் நிலம் இருக்குன்னு வைங்களேன். நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? கோயில் நிலத்தை யாருக்கும் விற்க முடியாது, யாரும் விலைக்கு வாங்க முடியாதுன்ட்டு. கோயில் நிலம் வந்து இந்துக்களுக்கு சொந்தம். இப்போ இவங்க வந்து எல்லா இடத்தையும் வந்து இஸ்லாமியமயமாக்கணும், வேற மதத்து உள்ளவங்களுக்கு ஆக்கணும், வக்ஃப் போர்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும்னு முயற்சி செய்யறாங்க. இப்போ இந்துக்களோட நிலங்கள் எல்லாம் அவங்க பறிச்சுட்டாங்கன்னு வைங்களேன், இந்துக்கள் இந்த கோயில் நிலத்துக்கு வரலாம். அப்போ கோயிலை அழிச்சாச்சுன்னா எப்படி அந்த கோயிலே இல்ல அப்படின்னா அந்த கோயிலுக்கு அந்த நிலம் எப்படி அந்த கோயிலுக்கு சொந்தம்ட்டு ஆகும்? அதனால்தான் கோயில்கள் எல்லாம் டிஸ்ட்ராய் பண்றதுக்கான முயற்சி பல ஆண்டு காலமா நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்துக்கள் இப்போ புரிஞ்சுக்கிடணும்.
புரிஞ்சுன்னா
அப்போ கோயில்கள் இந்துக்கள் எங்க போவாங்க? அவங்க சொந்த நிலத்தெல்லாம் ஏதோ ஒரு இதுல வக்ஃப் வாரியமோ ஏதோ ஒண்ணு எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு சட்டம், இன்னைக்கு வக்ஃப் வாரியம் மாதிரி நாளைக்கு வேற ஏதாவது ஒண்ணு வந்து அவங்க இடத்த எடுத்துட்டாங்கன்னா இந்துக்கள் எல்லாம் இந்து கோயில் நிலத்துல வந்து வசிக்கலாம்.
திராவிட வாரியம் எடுத்துட்டு போவோம். ஓகே அம்மா, நீங்க சொல்றது கரெக்டா.
ஏதோ ஒண்ணு. சோ இப்போ இந்துக்கள் வந்து சிந்திக்கணும்.
இது
நம்மளோட கோயில்களை இடிக்கிறதுக்கு காரணம் வந்து அந்தந்த கோயில்களுக்குள்ள நிலத்துல உள்ள ஒரு 200 வருஷத்துக்கு அப்புறம் கேட்பாங்க, இந்த நிலம் எங்க உள்ளது?
கண்டிப்பா இத பத்தி நம்ம
ஒரு 50 வருஷத்துக்கு அப்புறமே கேட்டாலும் இந்த நிலம் யாரோடது அப்படின்னா, இது ஒரு காலத்துல கோயில் உள்ளதா இருந்துச்சு அப்படின்னா அந்த கோயில் எங்க அப்படின்னா அதான் இடிக்கப்பட்டுட்டே. ரோடு போடுறதுக்கும் பாலம் போடுறதுக்கும் கோயிலை இடிக்கிறதுக்கு காரணம் அந்த கோயிலோட சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு, இந்துக்களுக்கு இல்லாம ஆக்குறதுக்கு அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம இந்துக்கள் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா நம்ம அம்மா இது வந்து ஒரு முக்கியமான டாபிக். இதை பத்தி தனியா நம்ம ஒரு இதுல பண்ணுவோம். ஓகே, பட் ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க இங்க வந்து கலந்துக்கிட்டதுக்கு.
இப்போ கோயிலோட சாமியோட நகைகள், தானத்தை போட்ட அந்த நகைகள், தேரெல்லாம் வந்து பராமரிக்காம, அந்த அந்த காலத்துல உள்ள பழைய தேர்லாம் பராமரிக்காம பல தேர்கள் அப்படியே சேதாரம் அடைஞ்சாப்ல. தெப்பக்குளம் நீங்க சொன்னாப்ல முக்கால்வாசி கோயில்கள்ல தெப்பக்குளமே பக்தர்களுக்காக கொண்டுட்டு வரல. ஏங்க ஒரு ரீசைக்கிள், நீங்க ஸ்விம்மிங் பூலுக்கு டெய்லி அந்த ப்ளீச்சிங் பவுடர் எல்லாம் போட்டு ஆலம் எல்லாம் போட்டு உங்களுக்கு ரீசைக்ளிங் டெய்லி நடக்குதுல. பிரைவேட்டா இருக்கட்டும், 5 ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாம் இருக்கட்டும், 5 ஸ்டார் ஹோட்டல் ரெவன்யூ காட்டிலும் நம்ம கோயில் ரெவன்யூ அதிகம். ஒரு ரீசைக்ளிங் பிளான்ட் வைக்க முடியாது, நம்ம வாட்டர் டெய்லி ரீசைக்கிள் பண்ண முடியாது. அப்கோர்ஸ் அங்க மீன் எல்லாம் இருக்கு, நம்ம அது இல்லாம நம்ம பாரம்பரிய முறை இல்ல, அட்லீஸ்ட் அது தூர்வாரவாவது செய்யலாம்ல. எதுவுமே பண்றது கிடையாது. தெப்பக்குளம் எல்லாம் பூட்டப்பட்டுட்டு அதுல அப்புறம் நாளைக்கு மண்ணை போட்டு ஒரு பில்டிங்கை கட்டி ஒரு ஆபீஸ் ரூமா வச்சிருவாங்க. அண்ட் நம்ம கோயில்களோட பிரசாத இது நைவேத்தியத்துல கை வைக்க கூடாது.
கண்டிப்பா நம்ம இத பத்தி கேரண்டியா இத பத்தி நம்ம கேரண்டியா நம்ம வந்து ஒரு எபிசோட் பண்ண போறோம். ஏன்னா இது வந்து டீடைல் சப்ஜெக்ட். இது வந்து இப்படி சின்னதா இதை பண்ண முடியாது. இது வந்து டீட்டெயிலா பண்ணும். பட் ஆனா நண்பர்களே, அழிக்கப்படும் ஆண்டாள் கோயில் நைவேத்தியம் நிறுத்தப்படுகிறது. ஏதாவது தமிழ்நாடு அழியும், தமிழ்நாடு அழியும். இத மாதிரி ஒவ்வொரு இடத்துல இப்ப திருப்பதியா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், கோயில் வந்து அழிக்கப்படும் போது இவன் இந்த அயோக்கியர்களுக்கு தெரியாதது என்ன, இவர்கள் அழிக்கப்படுவார்கள் அதற்கு முன்னால். ஓகே, இது வந்து நம்ம கடவுள்லாம் கோயில்ல இருக்க கடவுள்லாம் பேசும் தெய்வங்கள். ஓகே, அதனால இவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதில் எனக்கு எந்த விதத்திலையுமே சந்தேகம் இல்லை. ஆனால் முட்டாள் ஹிந்துவே, நீ இவங்க கையில ஆட்சியை கொடுத்துட்டு நீ வந்து நினைச்சிட்டு இருக்காத வந்து இவங்க வந்து காப்பாத்துவாங்கன்னு. அப்புறம் உன்ன மாதிரி ஒரு திருடன், அதாவது முன்னாள் முதல்வர் சொன்ன மாதிரி ஹிந்து என்றால் திருடன் என்று அர்த்தம் அப்படின்னு. முன்னாள் முதல்வர் யாருன்னு பாருங்க. ஓகே, அப்படி சொன்ன மாதிரி அது வந்து உண்மையோ என்னமோன்னு கூட இது ஏன்னா திருடன் தான். ஏன்னா திருடன் கையில கொடுக்குறவன் யாரு? திருடனா தான் இருக்க முடியும். எனிவே நம்ம மீண்டும் சந்திப்போம். ஆனா வந்து கோயிலை காப்பாத்துறதுக்காக போராடு, இல்லாட்டி அழிஞ்சு போ கூட. ஓகே, நன்றி, வணக்கம் அம்மா. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
இதெல்லாம் ரொம்ப ஆனா வைத்தறிச்சலான விஷயங்கள் நண்பர்களே.
சரி.
உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கும் கோபம் வருகிறதா அல்லது எந்த உணர்ச்சியுமே இல்லையா? காமெண்ட் செஞ்சு எங்களுக்கு சொல்லுங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நல்லா இருங்க அம்மா, நல்லா.